வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகை தாவரவியல் பூங்கா சாலையில் உலா வந்த காட்டெருமையால் நடைபயணத்தில் இருந்த பொதுமக்கள் பீதி, வீடியோ வைரல். நீலகிரியில் இயற்கை அற்புதமாக விளங்கும் தாவரவியல் பூங்கா சாலை பகுதியில் இன்று காலை ஒரு காட்டெருமை தனியாக சுற்றி வந்தது. பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. பொதுவாக இயற்கை மீது விருப்பம் கொண்டவர்கள் தாவரவியல் பூங்கா சாலையில் காலை அல்லது மாலை நேரங்களில் நடைபயணம் மேற்கொள்வது வழக்கம். இன்று காலை வழக்கம் போல் நடைபயணம் மேற்கொண்டிருந்த ஒரு குழுவினர் எதிர்பாராத விதமாக காட்டெருமையை கண்ணில் கண்டனர். காட்டெருமையை நேரில் கண்டதும் பயணிகள் பீதியடைந்து வேகமாக பின்வாங்கினர். சிலர் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பகிர்ந்தனர். அது நிம்மதியாக சென்றாலும் அதன் உருவம் எங்களுக்கு பயத்தை ஏற்படுத்தியது என்று ஒருவர் தெரிவித்தார். இந்த காட்சிகள் தற்பொழுது இணையத்தில் வைரலாக பரவி வருகின்றன. தாவரவியல் பூங்கா சாலையை மக்கள் பாதுகாப்பான இடமாக நினைத்திருந்தோம். ஆனால் இப்பொழுது இந்த நிகழ்வு மற்ற பயணிகளுக்கு எச்சரிக்கையாக இருக்கிறது என்று ஒரு குடும்பம் தெரிவித்தது. இதுகுறித்து வனத்துறையினர் தெரிவிக்கையில், இந்த காட்டெருமை அருகில் உள்ள காடுகளிலிருந்து வந்திருக்கலாம். தற்போதைக்கு அது மக்கள் மீது ஆபத்தாக செயல்படவில்லை. இருப்பினும் முன்னெச்சரிக்கையாக கண்காணிப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்தார். நடைபயணத்திற்கு செல்லும் பொழுது கவனமாக செல்லவும், வனவிலங்குகளை தொந்தரவு செய்ய வேண்டாம், உடனடியாக வனத்துறையினருடன் தொடர்பு கொள்ளவும் என்று வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். தாவரவியல் பூங்கா சாலை உதகையின் சுற்றுச்சூழல் எழிலுடன் அமைந்த முக்கிய நடைபாதைகளில் ஒன்றாகும். இயற்கையின் மடியில் அமைந்த இந்த பாதை வழக்கமான பாதுகாப்பானதாக கருதப்படுகிறது. இருப்பினும் இதுபோன்ற விலங்கு அசைவுகள் இயற்கையை மதிக்கும் வகையில் சிந்திக்க வைக்கும். இந்த சம்பவம் வனவிலங்குகள் மற்றும் மனிதர்களின் சந்திப்புகள் தற்பொழுது அதிகரித்துள்ளதை சுட்டிக்காட்டுகிறது. சுற்றுலா பயணிகள் இயற்கை பாதுகாப்பையும் தங்கள் சொந்த பாதுகாப்பையும் முன்னிட்டு மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேஷ்.